தேசிய கூட்டணியின் கீழ் மஇகா மசீசவுடன் இணைந்து பணியாற்ற பாஸ் கட்சி தயாராக உள்ளது என்று பாஸ் கட்சியின் ஆன்மீக தலைவர் ஹஷிம் ஜாசின் கூறினார். இவ்விரு கட்சிகளுடன் தேசிய கூட்டணி ஒத்துழைப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனால் இவ்விவகாரம் கூட்டணியின் உயர்மட்ட தலைவர்களால் மேலும் விவாதிக்கப்பட வேண்டும் என்றார் அவர். ஜசெகவை தவிர பல்வேறு கட்சிகளுடன் ஒத்துழைப்பை உருவாக்குவதில் கொள்கை அளவில் கட்சிக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று அவர் மேலும் கூறினார். ஒத்துழைப்பு என்பது யதார்த்தமாக மாறுவதற்கு தலைமையின் உயர்மட்ட தலைவர்களுக்கு இடையே மேலும் விவாதங்கள் நடத்தப்பட வேண்டி இருக்கிறது. வரவிருக்கும் 16வது பொதுத் தேர்தலை எதிர்கொள்ள ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த கூட்டணி மற்ற கட்சிகளை ஏற்றுக்கொள்ள எனது வாசல்களை திறந்திருக்கிறது என்றும் அவர் கூறினார். முன்னதாக அரசாங்கத்திலோ அல்லது அரசாங்கத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களிலோ எந்த பதவிகளும் வழங்கப்படாதது குறித்து அதிருப்தியை மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அண்மையில் வெளிப்படுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.